Super dancer நானே நானே, சூப்பர் டான்சர் நானே நானே, சூப்பர் டான்சர் நானா நானா நானா.
ஏய் வாடா வா.
ஹே ஹைர ஹைர ஹைரப்பா, ஹைர ஹைர ஹைரப்பா, 50 kg Taj Mahal.
சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம். ஓணம் தனத்தனா. சுந்தரி நீயும் சுந்தரன் ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
கும்பலா நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம் ம். ஏண்டா ஓசில தங்க வச்சு 3 வேளை சாப்பாடு போட்டு மாசம் மாசம் சம்பளம் கரெக்டா கொடுத்தா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வலிக்குதா? ஏன்டா இப்படி பண்றீங்க? உங்களை நம்பிதான்டா ஹோட்டலே நடத்துறேன். நடடா நட, போங்கடா.
டேய் பரோட்டாவாடா.
ஏண்டா பரோட்டா என்னடா பாக்குற? அங்க என்னடா ஆடுது?
ஒண்ணு இல்லைண்ணா, ஒண்ணு இல்லைண்ணா.
நடையண்டா போ, படுத்துறானுங்களே நீ.
விஜி, நான் சொல்றதை கேளு.
ச்சே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
விஜி ப்ளீஸ் போனை கட் பண்ணாத, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இனி என்ன பேசுறதுக்கு இருக்கு? நான் எதுக்கும் தகுதி இல்லாதவன் சொல்ல போறீங்களா?
ப்ளீஸ் விஜி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற பிரச்சனை வெளியே தெரியாம இருக்கிறது தான் நல்லது. ரெண்டு பேர்ல யாருக்கு மானம் போனாலும் ஒண்ணுதானே. ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால தான் அந்த நேரத்துல கொஞ்சம் டென்ஷனா இருந்தது. 5 வருஷம் நான் உன்னை லவ் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் நான் உன்னை தொட்டிருக்கேனா? இந்த 5 வருஷத்துல நமக்குள்ள எப்பயாவது சண்டை வந்திருக்கா? நீ இல்லாம என்னால வாழ முடியாது விஜய். நான் உன்னை இப்பவே பார்க்கணும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் எல்லாம் சரியாயிடும். நான் உன்னை உடனே பார்க்கணும்.
பார்த்த வரைக்கும் போதும். லவ் பண்ண டைம்ல உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது. ஆனா உங்களை நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை பத்தி யோசிக்கிறதே வெறுப்பா இருக்கு. எங்க அம்மா எனக்காக வேற பையனை பாத்துட்டாங்க. நீங்க டிவோர்ஸ்க்கு ரெடியா இருங்க.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் மன்மதன். நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற தாம்பத்திய உறவுகள் பத்தி தான் நான் இன்னைக்கு முக்கியமா உங்ககிட்ட பேச போறேன். நமக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட நம்ம டாக்டரை போய் பார்க்கிறோம். அதே மாதிரி தாம்பத்தியத்துல பிரச்சனை வந்தா அதை வெளியே சொல்லாம இருக்கிறதும், அதை அவமானமா நினைக்கிறதும், வாழ்க்கையவே இழந்துட்டோமோன்னு நினைக்கிறதுலயும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வாழ்ற இந்த விஞ்ஞான காலகட்டத்துல எல்லா நோய்களுக்கும் சிகிச்சை இருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும். இப்ப நம்ம விஷயத்துக்குள்ள போகலாம்.
நான் மீனாட்சி. உங்களோட பேரு ரமேஷ், எனக்கு தெரியும். நீங்க ஒரு இன்னசென்ட். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ. ம். ம்.
ஹலோ,
ஹலோ. அம்மாடி, நீ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் படிச்சிட்டு இருக்கேன் தாத்தா.
என்ன புக்கு படிச்சுக்கிட்டு இருக்க?
அது கைட் தாத்தா.
எத்தனாவது பக்கம்?
ஐயோ,
எத்தனாவது பேஜுமா?
அது 21வது பேஜ்.
21வது பேஜா? அதுல ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லு?
அதுல ரெண்டாவது கேள்வியா?
அதேதான்.
180 டிகிரியில நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும்?
என்ன தெரிஞ்சுக்க முடியும்? பதில் தெரியலன்னா நான் சொல்லித்தரேன். அது ஒரு ஸ்ட்ரைட் லைனை குறிக்குது. <laughs> இது 119வது பேஜில் இருக்கிற கேள்வி தானே? படிக்கிறேன்னு நீ என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்கல்ல?
சாரி தாத்தா, நான் படிக்கிறேன்.
21வது பேஜில் ரெண்டாவது கேள்வி. மிசைல் மேன் அப்படிங்கிற பேரு யாரை குறிக்கும்?
அப்துல் கலாம்.
ஆ, இப்பதான் புக்கை கையிலே எடுத்திருக்கியா? திருடி. அப்புறம் நான் இல்லைங்கிறதுனால படிக்காம இருக்காத.
சரி தாத்தா.
நான் அப்புறமா கூப்பிடுறேன். என்னாச்சுமா, உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. திருவாதிரை நட்சத்திரம். ஆ.
விஜி,
I am Satish. உன்னோட போட்டோ பார்த்ததுமே எனக்குபுடிச்சிருச்சு. அதான் உங்களை நேர்ல பார்க்கணும்னு ஆன்ட்டி கிட்ட சொல்லியிருந்தேன்.
அம்மா சொன்னாங்க.
ஆ
எனக்கு இப்ப காதல், லவ் you, நீதான் எனக்கு எல்லாம். இப்படி அர்த்தமே இல்லாத டயலாக்ல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஏன்னா இந்த டயலாக்ல மீனிங்கே இல்லைன்னு என்னோட அனுபவத்துல நான் கத்துக்கிட்டேன்.
ஆ
எனக்கு இப்ப யார் மேலயும் நம்பிக்கையே இல்லை. நீங்க போய் ஹெல்த் செக்அப் பண்ணிட்டு வாங்க. முதல்ல குடும்ப வாழ்க்கைக்கு உங்களுக்கு யோகிதா இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்.
அதுக்கு என்ன?
விஜி, அவசரப்பட்டு முடிவெடுக்காத. நமக்கு கல்யாணம் ஆகி இன்னும் 30 மணி நேரம் கூட ஆகல. அதுக்குள்ளேயே நம்ம பிரியணும்னு சொல்ல வரியா?
தாம்பத்தியம்னு சொல்றது ஒரு ஆம்பளை செய்யறத ஒரு பொண்ணு வாயை மூடி பொறுத்துக்கணுங்கிறது கிடையாது. நம்ம விஷயத்துல பொண்ணு மட்டும் தானே இருக்கு. உங்களை பார்க்கவே பிடிக்கல, முன்னாடி இருந்து போங்க.
இல்ல விஜி, யார் இது?
இவர் யாருன்னு இன்னுமா புரியல?
இல்ல.
ஒரு தாலி கயிறுனால இப்ப இவர் என்னோட புருஷன்.
ஓ, <laughs> ஜோக்கர் ஆன்ட்டி சொன்னாங்க.
ஏ மிஸ்டர், மைண்ட் your words.
ஏன் கோவப்படுறீங்க? என் அம்மா சொன்னது கரெக்ட் தான். நீங்க ஜோக்கர் தான்.
கண்டவ முன்னாடி வச்சு என்ன அவமானப்படுத்துறியா விஜி?
என்னடா சொன்ன?
சதீஷ், ஒரு நிமிஷம். 5 வருஷம் உனக்காக நான் என் வாழ்க்கைய பாழாக்கிட்டேன்.
ம்,
நான் பண்ண தப்ப திருத்தணும். மரியாதையா நீ டிவோர்ஸ் கொடுக்கறதா நல்லது. இல்லனா சோசியல் மீடியால உன்னை பத்தின விவரத்தை நான் ஸ்டேட்டஸ்ல போட்டுருவேன். மானத்தையே வாங்கிடுவேன். என்ன அதை செய்ய வச்சிடாதீங்க. வா சதீஷ், நம்ம போலாம்.
ஓகே.
விஜி, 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 நான் சொல்றத கேளு விஜி.
ஐயோ, அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. நீங்க வர்றீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, குணமாயி திரும்பி போறீங்க. Don't worry. Appointment எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க, அது போதும். ஆ, அது சரி, குடு.
சார், மனோஜோட ரிப்போர்ட் இது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ம், இவங்களுக்கு தேவையான மருந்தெல்லாம் கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டேன் சார்.
எப்போ?
இன்னைக்கு காலையில தான்.
ஓகே.
வணக்கம் சார்.
வாங்க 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 ரமேஷ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஓகே தானே? ஒன்றும் பயப்பட வேண்டாம். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு கல்யாணம் ஆகி 2 நாள் கூட ஆகல. ஆனா என்னால எதுவும் பண்ண முடியல. அது எதனால?
ஆஹா, டிவோர்ஸ் வரைக்கும் வந்துருச்சா?
ஆமா டாக்டர்.
ஒரு நிமிஷம் இருங்க. ம், ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க. தம்பதிங்களுக்கு உடம்பளவுலையும் மனசளவுலையும் பொருத்தம் இருக்கான்னு யாரும் பார்க்கறதில்ல. அப்புறம் எப்படி அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்?
இது சரியாகுமா டாக்டர்?
எல்லாம் சரி பண்ணிடலாம், don't worry. <laughs>
என் உயிரே என் ஒய்ஃப் தான் டாக்டர்.
<laughs> கவலைப்படாதீங்க ரமேஷ். உங்க மனைவிக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும். ஒன்று பண்ணலாம், உங்களை ஒரு ஃபுல் செக்கப் எடுத்துட்டு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கலாம்.
Okay doctor.
Everybody stand up. It's time to do
Madam, courier வந்திருக்கு.
உள்ள வாங்க.
மிஸ்டர் ரமேஷ்
பக்கத்து வீட்டுக்காரரு.
அவருக்கு தான் கொரியர் வந்திருக்கு.
நீங்க கொடுத்துட்டு போங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
இதில் ஒரு கையெழுத்து போட்டுருங்க.
எங்க சைன் பண்ணணும்?
இது இங்கே. Thanks.
ம்.